Jagadeesh audio book சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். குற்றப்பரம்பரை பாகம் இருபத்தி நான்கு. எசமான், அவளுக பொம்பளைகளே இல்லே எசமான். ஒரு பொம்பளை பத்து போலீஸை தூக்கி வீசுவாள் போலிருக்கு. கொம்பூதி போய் வந்த விவரத்தை கிழட்டு போலீஸ் விவரித்துக் கொண்டிருந்தார். விக்டர் துரைக்கு சூடேறும்படி என்னதான் சொன்னாலும் அவர் அலுங்காமல் உட்கார்ந்திருந்தார். எங்களை ஊருக்குள்ளே நுழைய விடலே எசமான். ஆம்பளைக யாரும் கிடையாது. நிலா வெளிச்சத்திலே பொம்பளைக விளையாட்டுத்தான், கும்மாளந்தான். ஒரு கிழவி இருக்கிறாள், நூறு வயசு இருக்கும், அவதான் பேசுகிறாள் எசமான். கிழட்டு போலீஸ் வியர்வையை துடைத்துக் கொண்டார். ஆம்பளைக எல்லாம் தொழிலுக்கு போயிருக்காங்களாம். களவுக்கு போறதுதான் அவளுகளுக்கு தொழிலு. களவு பண்றது தப்புன்னு கூட தெரியலையே. விக்டர் துரை புருவம் உயர்த்தி வியப்புடன் பார்த்தார். ஒரு எட்டுத்தான் எடுத்து வச்சேன் எசமான். உலக்கையை தூக்கி பொருத்தி குறுக்கே ஓட்டார். மண்டையை பிளந்திருவேன்னு இன்னொரு உலக்கையை தூக்கி விட்டார். விக்டர் துரை முகவாயை தடவினார். அப்படியா? எழுந்தார். ஆமாம் எசமான், பொம்பளைகளே இப்படினா ஆம்பளைக எப்படி இருப்பான்? கொம்பூதி கூட்டத்தை அடக்கிறது சிரமம்தான் எசமான். விக்டர் துரை குழாவிக் கொண்டே பேசினார். அதுக்கெல்லாம் புதுசா ஒரு சட்டம் வந்திருக்கு, ரேகை சட்டம். கொம்பூதிக்காரன் தப்பிக்கவே முடியாது. துரை சுருட்டு புகையை வாய் நிறைய இழுத்து ஊதினார். போலீஸ்காரர்கள் வரிசையாய் அணிவகுத்து நின்றனர். விக்டர் துரை திரும்பினார். ஏழெட்டு போலீஸ் மறுபடியும் கொம்பூதி போங்க, வியன்னாவை கச்சேரிக்கு கூப்பிடுங்க, ஆயுதம் எடுத்து போக வேண்டாம், போகிற இடத்திலே காரியம் கை மீறாமல் எச்சரிக்கையாக இருக்கணும். மறுபடியும் சுருட்டு புகையை இழுத்து ஊதினார். குருவம்மா தலையிலும் தொடையிலும் அடித்து கொண்டு தெருவுக்கு ஓடி வந்தாள். ராத்திரி போன என் மகன் சோலை மட்டும் இன்னும் ஊர் திரும்பலையே. குருவம்மாவோடு இருளாயும் தெருவுக்கு வந்து மலங்க மலங்க முழித்தபடி அழுதாள். ஆலமரத்து குருவிகள் உய்யென படபடத்து அமர்ந்தன. நாற்பது வீட்டு தெருவும் குருவம்மாவை பார்த்தது. வீடுகளுக்குள் உறங்கி கிடந்த ஆம்பளைகளுக்கு உரைத்தது. குருவம்மா திரும்ப திரும்ப கத்தினாள். போன இடத்திலே என் பிள்ளைக்கு என்ன ஆச்சு? ஈரத்தோடு குமரிகள் ஊரணிக்கரை ஏறி ஓடி வந்தார்கள். இருளாயி அடிசேலை கால் தடுக்காமல் அள்ளிக்கொண்டு வேயண்ணா வீட்டுக்குள் ஓடினாள். ஓடிய வேகத்தில் தாழ்வார தூணை பிடித்து மூச்சிரைத்தாள். அப்போதுதான் தலை சாய்ந்த வேயண்ணா வாசலில் நின்ற இருளாயியை பார்த்து புருவம் உயர்த்தினார். என் புருஷன் உள்ளங்கைகளை மலர்த்தினார். என்னது, சோலை இன்னும் வீடு திரும்பலையா? உதறி எழுந்தார். சுவற்று ஆணியில் தொங்கிய இடைவாரை எடுத்து கட்டி கூரை முகட்டில் செருகி இருந்த சூரிக்கத்தியை எடுத்து இடுப்பில் செருகினார். உள்வீட்டு மூலையில் சார்த்தி இருந்த வேல்கம்பை கையில் எடுத்தார். வாசலுக்கு வந்து செருப்பை மாட்டிக்கொண்டு தெருவில் இறங்கினார். இருளாயியை பார்த்து நீ வீட்டுக்கு போமா என்றபடி நடந்தார். ஆம்பளைகள் கொம்புகளோடு கிளம்பினார்கள். திரண்டு வந்த பெண்களை கைகாட்டி நிறுத்திவிட்டு ஆலமரம் தாண்டி நடந்தார்கள். ஓடையில் இறங்கி ஏறியதும் உவட்டுப்பாதை. உவட்டுப்பாதையில் நடக்க நடக்க சுகமாயிருந்தது. வெயில் ஏறிக்கொண்டிருந்தது. குருவம்மா வீட்டில் பெரிய பொம்பளைகள் கூடி கிடந்தனர். இருளாயி திண்ணை தாழ்வாரச் சுவரில் சாய்ந்திருந்தாள். இருளாயி, நீ தைரியமா இருமா, உன் புருஷனுக்கு ஒன்னும் ஆகி இருக்காது. கூலானி கிழவி இருளாயியின் தலை தடவி ஆறுதல் சொன்னாள். சோலைக்கு இருளாயி வாக்கப்பட்டு மூணு மாசம் கூட முழுசா முடியலே. சிறு வயசு பொண்ணு. குருவம்மாவும் இருளாயும் ஒரே ஜாடை. அண்ணன் மகள். ஆளான பருவத்தில் குருவம்மா அவ்வளவு அழகா இருப்பாள். இப்பவும் என்ன கட்டுவிடாத தேகம், நெளிமுடி, கள்ளிப்பழம் மாதிரி கண்ணு, வேப்பம்பழ நிறம். சின்ன வயசிலே தாலி அறுத்துட்டாள். குருவம்மாவுக்கு பொருந்தாத புருஷன் செல்லையா. கொசுக்கடையா இருப்பார். செம்மறியாட்டு காது, புற்றுக்காலோடு பொத்தி பொத்தி நடப்பார். ஓடத்தான் முடியாது, ஆனால் கன்னம் போடுறதிலே சூரன், வஞ்சகமில்லாதவர். செல்லையாவுக்கு வாழ்க்கைப்பட குருவம்மா இசையவில்லைதான். வேறு வழியின்றி கட்டுப்பட்ட பிறகும் மனக்கோணல்தான். குருவம்மா இருக்கிற அழகுக்கு அவளை நெருங்க அச்சப்பட்டு செல்லையாவும் கட்டுப்படுத்தலே. குருவம்மாவுக்கு சில பொம்பளைகள் புத்தி சொன்னார்கள். புருஷன் பிடிக்கலேனா பச்சை பனை ஓலையை ரெண்டா கிழிச்சு கைமாத்தி போட்டுட்டு புருஷனை ரத்து பண்ணி வேற ஒரு பயலுக்கு வாக்கப்படு. தட்டு நிறைய கறியும் சோறையும் அள்ளி வச்சிட்டு சாப்பிடக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? குருவம்மா, நீ செய்யறது நியாயமில்லடி. அதற்கும் குருவம்மா சம்மதிக்கலே. ஏதோ ஒரு நாள் செல்லையாவுக்கு குருவம்மா இசைய வயிற்றிலே சோலை உண்டானான். தெட்டுப்பட்டி அம்பலம் வீட்டிலே கன்னம் போட போன இடத்திலே கலகம் எவனோ முன்கூட்டியே தகவல் கொடுத்து விட்டான். ரெண்டு பக்கமும் ஏகப்பட்ட சேதாரம். செல்லையாவுக்கு ஓட முடியலே, வெட்டுப்பட்டு செத்து போனார். வாழ வேண்டிய வயசிலே குருவம்மா தாலி அறுத்துட்டு நின்னாள். அந்த கதை இருளாயிக்கும் வந்துடக்கூடாதுன்னு தான் சனத்துக்கெல்லாம் பயம். இருளாயியை சுற்றி பெண்கள் உட்கார்ந்திருந்தார்கள். நேற்று ராத்திரி கண்ணு மூக்கு தெரியாமல் மூடி வந்த தடம் பார்த்து நடந்து போனார்கள். கரிசல் புலி காலாங்கரை வரை வந்தா ராத்திரி களவுக்கு வந்த ஊருக்கு இன்னும் கொஞ்ச தூரம் போகணும். சோலைக்கு ஏதாவது ஆகியிருந்தால் அடுத்து கொஞ்ச தூரம் இடைவெளிக்குள்ளே தான் நடந்திருக்கணும். வேயண்ணாவுக்கு பல மாதிரி யோசனை ஓடியது. நேத்து ராத்திரி ஆட்டுக்கிடையிலே நாய் சத்தம் கேட்டு ஊர்ஜனம் திரண்டு வந்தது. காசபாளையத்து நாய்களிடம் அகப்பட்டிருந்தால் உயிரோடு விடாது. ஊர்க்காரன் கையிலே சோலை ஒத்தையில் பிடிபட்டிருந்தால் தாறுமாறாக அடிச்சு சீரழிச்சிருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் சுத்துப்பட்டி எல்லாருக்கும் நம்மை பத்தி தெரியும். கை வைக்க அஞ்சுவாங்க. போய் ஊர்க்காரன் கிட்டே பேசி பார்ப்போம். கட்டுப்படாமல் பேசினால் ஊரையே வளைத்து கை வச்சிர வேண்டியதுதான். சேரும் சகதியுமாக சின்ன ஓடை குறுக்கே மறித்தது. எல்லோரும் செருப்புகளை கழற்றி கையில் எடுத்துக்கொண்டு வேட்டியை தூக்கி கட்டி இறங்கினார்கள். இடது பக்கம் சகதியில் நாய் புரண்டு உழப்பிய தடம் கிடந்தது. தடம் கிடந்த பக்கமே ஓடைக்கரை தாண்டி முள்புதருக்குள் அந்த பக்கம் வெள்ளையாக ஏதோ தெரிந்தது. எல்லோரும் சகதியில் சதக்கொதக்கென சகதியில் மிதித்து தாவி கரையேறி ஓடினார்கள். புதர் ஓரம் நாய் கிழித்த வேட்டி கிடந்தது. வையத்துரை ஓடிப்போய் வேட்டியை எடுத்தான். நாலு பக்கமும் வெறித்தார்கள். வேட்டி கிடந்த புதருக்கும் தெற்கே சோழ நாத்துக்களுக்குள் வேல்கம்பு தலைமாட்டில் சோலை அம்மணமாய் கிடந்தான். வெயில் முகம் பார்த்து கிடந்தவனின் உடம்பெல்லாம் நாய் குதறல். வில்லாயுதம் ஓடிப்போய் சோலையின் முகத்தை திருப்பினான். குரல் வளை அறுந்து கழுத்துக்கு வெளியே தொங்கியது. இடதுகண் முழி பிடுங்கி தரையில் கிடந்தது. பால் உறுப்புகள் கீழே இரைகளை காணோம். பத்தடி கிழக்கே தள்ளி நாய் கிடந்தது. உடம்பெல்லாம் வேல்கம்பு குத்தப்பட்டு வாய் கிழிந்து கிடந்தது. சோலையின் இரைகள் நாயின் கிழிந்த வாயோரம் தொங்கின. சோழ நாத்துக்களிலும் தரையிலும் ரத்தம். நரிவேலு சோலையின் மேல் வேட்டியை போர்த்தினான். பக்கத்துக்கு மூன்று பேராக தோள் கொடுத்து சோலையை தூக்கினார்கள். ஏறிக்கொண்டிருந்த வெயில் பிணத்தின் மீது தெரித்து சுண்டியது. வேயண்ணா வாயில் துண்டை வைத்து மூடியபடி முன்னே நடந்தார். இளவட்டங்கள் எதுவும் பேசாமல் நடந்தார்கள். இந்த கதை தங்களுக்கு பிடித்திருந்தால் எங்க சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.